யார் பாப்பா? அப்பனா நீங்க தான் ஃபாலோ பண்ணணும். ஏன் என்ன பண்ணல? நெக்ஸ்ட் மந்த் எல்லாம் கொடுக்க மாட்டேன். பிஃபோர் புயல் வந்து புயல் எப்போ வந்துச்சு? நீங்க எப்போ முடிச்சிருக்கணும்? ஏன் முடிக்கல? காரணம்லாம் கதை பேசக்கூடாது. இந்த ஃபிஃப்டீன்த் நவம்பர் முடிச்சிருக்கணுமா இல்லையா? ஏன் ஃபிஃப்டீன்த் நவம்பர் முடிக்கல? என்ன காரணம்? ஏன்னா ஆர்கிடெக்சர் பியூட்டிஃபுல் மார்வல்ல கட்டுறீங்களா? ஒரு நாலு பில்லரை போட்டு ஒரு இதை போட்டு மேல ரூஃப் போடுறதுக்கு என்னங்க வேலை உங்களுக்கு? கான் எந்த ஊருக்கு கான்ட்ராக்டர்? இதுல எலக்ட்ரீஷியன் ஒர்க்கு உங்களுக்கு பத்து நாள் வேற எக்ஸ்ட்ரா. நாளை காலை ஒரு வாரத்துல வேலையை முடிக்கிறீங்க சார். என்ன லைட் என்ன பண்ண போறீங்க? எலக்ட்ரிக்கல் ஏதாவது பத்து ஏசி மாட்ட போறீங்களா? லைட்டு தானே, அதுக்கு எதுக்கு உங்களுக்கு பத்து நாள்? மாட்டுங்க. ஃபேன் நீங்க புதுசா மேனுஃபேக்சர் பண்ணி கொண்டு வர போறீங்களா? கடையில வாங்கி தானே பண்ண போறீங்க. அப்ப அது பண்ணு.
சிறப்பு திட்டங்கள் செயலாக்கத்துறை துணை செயலாளராக இருந்த இளம் ஐஏஎஸ் அதிகாரியான பிரதாப் அவர்களின் நேர்மை மற்றும் மக்கள் நலனில் துடிப்புமிக்க அவரின் செயல்பாடுகளை ஊக்கப்படுத்தும் விதமாக தமிழக அரசு சென்ற மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஒரு மாவட்டத்தின் முழு அதிகாரத்தை வழங்கி கலெக்டராக அவரை உயர்த்தி திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியராக அவரை நியமித்து உத்தரவிட்டது. பிரதாப் சென்னையில் படித்து வளர்ந்தவர். எளிய குடும்பத்தில் படித்து ஐஏஎஸ் ஆகும் மாணவர்களின் கனவே நாம் ஒரு நாள் கலெக்டராகி மக்கள் பிரச்சனைகளை சரி செய்ய வேண்டும் என்பதுதான். அவரின் கனவு கடந்த மாதம் தான் நினைவானது. அந்த கனவுகளோடு அதிரடியாக களத்தில் இறங்கியுள்ளார் கலெக்டர் பிரதாப். அரசு இயந்திரங்கள் சரியாக மக்களுக்கு சேவையாற்றுகின்றதா? அரசின் திட்டங்கள் எளிய மக்களை எளிதில் சென்றடைகின்றதா? அரசு அதிகாரிகள் சரியாக வேலை செய்கின்றார்களா என மாவட்டம் முழுவதும் திடீர் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றார். கவரப்பேட்டை அரசு மேல்நிலை பள்ளிக்கு சொல்லாமல் கொள்ளாமல் திடீர் ஆய்விற்கு சென்றுள்ளார் ஆட்சியர் பிரதாப் அவர்கள். உள்ளே சென்றதும் என்ன வகுப்பு இது என கேட்டுள்ளார். இது பிடி பீரியட் என கூறியுள்ளனர். பிறகு ஏன் கிரவுண்டில் எந்த மாணவர்களையும் காணவில்லை, எங்கே போனார்கள் அவர்கள், வேறு எங்கும் விளையாடுகின்றார்களா என விசாரித்துள்ளார். வகுப்பறைக்குள் நுழைகின்றார். அனைத்து மாணவர்களும் அங்கு அமர்ந்திருக்கின்றனர். பிடி பீரியட்ல விளையாட போகாம என்னமா செய்றீங்க கிளாஸ்ல என மாணவர்களிடம் ஆட்சியர் கேட்டதும் மாணவ மாணவிகள் உண்மையை கூறிவிட்டனர். ஆட்சியர் லெப்ட் ரைட் வாங்கியதில் ஆசிரியர்களால் பதில் பேச முடியவில்லை.
அந்த பக்கம் கிரவுண்ட் வெளிய விட வேண்டியதுதானே.
டெஸ்ட் இருக்கு சார். எக்ஸாம் வருது சார்.
பிஇடி பீரியடை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோமா இல்லையா? பிஇடி பீரியட் எதுக்கு எக்ஸாம்பிள்? எத்தனை மணி வரைக்கும் பிஇடி பீரியட்? இல்ல, எதுக்கு உள்ள உட்கார வச்சிருக்கீங்க? என்ன என்ன விளையாடுவீங்க? ஜென்ரலா பிஇடி பீரியட் போவீங்களா இல்ல போக மாட்டீங்களா? உட்காருங்க. என்ன விளையாடுவீங்க?
படிப்பு முக்கியம், அதே நேரத்தில் விளையாட வேண்டிய நேரத்தில் மாணவர்களை விளையாட விடுங்கள், அப்போதுதான் அவர்கள் மனநிலை சீராக இருக்கும் என ஆசிரியர்களுக்கு உத்தரவிட்டார் ஆட்சியர். இதோடு நிற்கவில்லை. தேர்ச்சி சதவிகிதம் எவ்வளவு என ஆட்சியர் கேட்டதும் அவர்கள் குறைவான சதவிகிதத்தை கூறுகின்றனர். ஏன் என விசாரித்துவிட்டு அங்கிருந்த ஒரு மாணவனை எழுப்பி, நல்லா படிக்கிறியாப்பா, நீ எவ்வளவு மார்க் எடுத்த என ஆட்சியர் கேட்டதும் அந்த மாணவன் குறைவான மதிப்பெண் எடுத்திருப்பான் போல் ஆட்சியர் கேட்டதும் சொல்ல தயங்கினான். இதை சட்டென புரிந்து கொண்ட இளம் ஆட்சியர் உடனே அவனது தோளில் கையை போட்டு, சரி விடு, பாஸ் ஆயிட்டில, அது போதும், வெரி குட் என அவனுக்குள் தாழ்வு மனப்பான்மை வந்துவிடக்கூடாது என அவனை ஊக்கப்படுத்திவிட்டு சென்றார்.
எல்லாருமே அக்கௌண்ட்ஸ் குரூப்பா? ஆமா sir. Okay. Last time pass percentage என்ன மேடம் நீங்க? எயிட்டி. ஏன் கிளியர் பண்ண வைக்கணும்? செகண்ட் டிவிஷன்ல எத்தனை பேர் பாஸ்? எவ்வளவு மார்க்? பாஸ் ஆயிட்டீங்களா?
அடுத்த அடுத்த இடங்களிலும் மண்ணின் மைந்தர் இளமாட்சியர் பிரதாப் அவர்களின் அதிரடிகள் தொடர்ந்தது. மக்கள் பணி செய்யாத அதிகாரிகளை லெப்ட் ரைட் வாங்கியதோடு அவர்களுக்கு எச்சரிக்கை விடுத்தார்.
எப்ப புயல் எப்போ வந்துச்சு? நீங்க எப்ப முடிச்சிருக்கணும்? ஏன் முடிக்கல? காரணம்லாம் கதை பேசக்கூடாது. ஒரு வாரத்துல வேலையை முடிக்கிறீங்க சார். என்ன லைட் என்ன பண்ண போறீங்க? எலக்ட்ரிக்கல் ஏதாவது பத்து ஏசி மாட்ட போறீங்களா? லைட்டு தானே, அதுக்கு எதுக்கு உங்களுக்கு பத்து நாள்? ஃபேன் நீங்க புதுசா மேனுஃபேக்சர் பண்ணி கொண்டு வர போறீங்களா? கடையில வாங்கி தானே பண்ண போறீங்க?
சினிமா கதைகளில் மட்டுமே இதுவரை பார்த்து வந்ததை நேரில் பார்த்ததும் அந்த ஊர் மக்கள் ஆட்சியர் பிரதாப் அவர்களுக்கு மரியாதை செலுத்தி நன்றி தெரிவித்தனர்.